வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே ஆணையம்பட்டியில் டாஸ்மாக் மதுக்கடை உள்ளது. மேற்பார்வையாளராக காட்டுக்கோட்டை ராஜேந்திரன் உள்ளார். இவர் தனது பைக்கில் வைத்து எடுத்து வரப்பட்ட 50 மது பாட்டில்களை டாஸ்மாக் கடைக்குள் வைத்தார். அதை பார்த்த குடிமகன்கள் வெளியிலிருந்து மது பாட்டில்களை எடுத்து வந்து விற்பனைக்காக வைக்கிறீர்களா என கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த கெங்கவல்லி போலீசார் விசாரணை நடத்தினர். மாவட்ட டாஸ்மாக் மேலாளருக்கு போலீசார் தெரியப்படுத்தினர். அங்கு வந்த மேலாளர் சரக்கு இருப்பு குறித்து ஆய்வினை மேற்கொண்டார். வெளியிலிருந்து கொண்டுவரப்பட்ட சரக்கு போலீஸ் சரக்கா என விசாரணை நடக்கிறது. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தை சேர்ந்த மாணவி 2023ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பு படித்தார். அவரது வகுப்பு தோழி தந்தையின் நண்பர் சுரண்டையைச் சேர்ந்த நீலகண்டன், வயது 58. இவர் மாணவியின் குடும்பத்திற்கு பழக்கமானார். மாணவி டாக்டருக்கு படிக்க தான் உதவி செய்வதாக டூப்பு விட்டார். கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி மாணவியின் தம்பி உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வீட்டில் மாணவி தனியாக இருந்தார். அப்போது வீட்டிற்கு வந்த நீலகண்டன் மாணவி தனியாக இருப்பதை அறிந்து அவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தார். பயத்தில் அலறிய மாணவி வீட்டை விட்டு வெளியே ஓட முயன்றார். அவரை தடுத்து நிறுத்திய நீலகண்டன் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை காட்டி இந்த விஷயத்தை வெளியே சொன்னால் சுட்டு பொசுக்கி விடுவேன், ஜாக்கிரதை என மாணவியை மிரட்டிவிட்டு நீலகண்டன் எஸ்கேப் ஆனார். பாதிக்கப்பட்ட மாணவி ஆலங்குளம் மகளிர் போலீசில் புகார் கூறினார். போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் இழுத்தடித்து வந்தனர். சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளையில் மாணவி வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் நீலகண்டன் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து நீலகண்டன் மீது ஆலங்குளம் மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.